டிசம்பர் 23 இரவு ஒரு 7:30 மணி இருக்குங்க. சென்னையோட புறநகர் பகுதியில் வந்து ஒரு பெண்ணோட அழுகுரல் சத்தம் வந்து கேட்குதுங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து ஏதோ ஒரு பெண்ணோட அழுகுரல் சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் வர பகுதியை நோக்கி போகிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த அந்த இடத்துல வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி தர மாதிரியான ஒரு சம்பவம் வந்து அங்கே வந்து நடந்துருங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணோட கை கால்கள் கட்டப்பட்டு பாதி எரிஞ்ச நிலையில் ஒரு பெண் வந்து கூக்குரலிட்டுட்டு இருக்கிறத வந்து அந்த கிராம மக்கள் வந்து பார்க்குறாங்க. அப்படி அந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்துச்சு, எதனால் அந்த இடத்துல வந்து அவங்க அப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, சென்னையோட புறநகர் பகுதி, அதாவது சிறுச்சேரி அப்படிங்கிற பகுதிக்கு உட்பட்ட பொன்னம்மார் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்ணோட அழுகுரல் வந்து கேட்குதுங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து ஏதோ ஒரு பெண்ணோட வந்து அழுகுரல் சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் வர இடத்த நோக்கி போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பெண் வந்து கை கால்கள் கட்டப்பட்டு பாதி எரிஞ்ச நிலையில் வந்து ஒரு பெண் வந்து இருக்கிறத வந்து அந்த மக்கள் பார்த்து பெரிய அதிர்ச்சி அடைந்து அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து அந்த பெண்ணை வந்து அருகில் உள்ள ஒரு மருத்துவமனை கொண்டு போயிட்டு சேர்க்குறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தாம்பரம் அந்த பகுதிக்கு உட்பட்ட தாழம்பூர் காவல் நிலையத்தில் வந்து இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து அங்கே உள்ள போலீஸ் வந்து நேராக சம்பவ இடத்துக்கு வராங்க. சம்பவ இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவங்க சம்பவ இடத்துல வந்து தேடும்போது ஒரு மொபைல் ஒன்று கிடைக்குதுங்க. அந்த மொபைல் கிடைச்சதுக்கப்புறம் இந்த மொபைலை வச்சு அவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரிய வருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க பேர் வந்து நந்தினி. அவங்களுக்கு வயது வந்து 24. அவங்க வந்து சென்னையில் வந்து துரைப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறதாவும் ஒரு இன்ஜினியராக வேலை பார்க்குற ஏன்னா ஒரு செய்தியை வந்து அந்த போலீஸ்காரங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு அந்த பெண் வந்து அந்த பெண்ணோட காதலன் அவங்க வந்து இந்த சென்னையில் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அந்த காதலனை தேடி இந்த போலீஸ் போயிட்டு அவங்கள வந்து பிடிக்கிறாங்க. அவங்க பேர் தான் வந்து வெற்றி மாறன். அவர்கிட்ட அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த போலீஸ்காரங்க வந்து விசாரணையை வந்து மேற்கொள்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அந்த போலீஸ்காரங்களுக்கு திடுக்கிடும் தகவலாக வந்து ஒன்று தெரிய வருது. அதாவது அந்த கொலையை பண்ணதே அந்த வெற்றிமாறன் தான். அதாவது அந்த வெற்றிமாறன் வந்து யார் என்ன அப்படிங்கிற விசாரணையை வந்து அந்த போலீஸ் வந்து மேற்கொள்கிறாங்க. அப்படி மேற்கொள்ளும்போது தான் அவங்களுக்கு இன்னொரு பெரிய ஷாக்கான ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெற்றிமாறன் என்ற அந்த பையனும் இந்த நந்தினி அப்படிங்கிற அந்த பொண்ணும் சிறு வயதிலிருந்தே அவங்க வந்து நண்பர்களாம். அதாவது அந்த வெற்றிமாறன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு திருநம்பி. அதாவது அவங்க பள்ளி பருவத்தில் வந்து அவருடைய பேர் வந்து பாண்டி மகேஸ்வரி அப்படிங்கிற பேரில் தான் வந்து அந்த பையன் வந்து இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து சின்ன வயசுலேருந்து நண்பர்களாக இருந்திருக்காங்க. ஒரு அந்த அந்த பாண்டி மகேஸ்வரி அப்படிங்கிற அந்த அவங்க வந்து அந்த பள்ளி பருவத்தை முடிக்கும் போது தான் அவங்க ஒரு திருநம்பி, அதாவது ஆணாக மாறக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து வெற்றிமாறனாக வந்து வாழ்க்கையை தொடர்ந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அதாவது இருந்த நட்பு வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காதலாக மாறுது. மாறினதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த பெண் வந்து சென்னையில் உள்ள இந்த கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. வேலைக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்ச நாளாக வந்து அந்த பையன்கிட்ட வந்து சரிவர பேசுறதில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இந்த இவங்க வந்து நம்மள்ட்ட பேசுறதில்ல, இவங்களை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட, அதாவது டிசம்பர் 23 அன்னைக்கு அந்த நந்தினி அப்படிங்கிற அந்த பொண்ணோட பிறந்த நாள் அதுவுமா அந்த பெண்ணை வந்து உங்களுக்கு வந்து உனக்கு வந்து நான் ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட்டு ஒன்று வச்சுருக்கேன், நம்ம வா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கூட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் மதியம் வந்து நல்ல பெரிய ஹோட்டலில் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு, நைட்டு வந்து ஒரு அதாவது நைட்டு யாருமே இல்லாத சென்னையோட புறநகர் பகுதிக்கு வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு வந்து நான் சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு தரேன், உன் கண்ணை மூடு அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டிட்டு கை கால் எல்லாத்தையுமே கட்டிட்டு அவன் மறைச்சி வச்சிருந்த கத்தியை எடுத்து கை காலில் வந்து அறுக்க ஆரம்பிச்சிருக்கான் அந்த பொண்ணை. பொண்ணை அறுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கத்த ஆரம்பிக்குது. கத்த ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டுக்கு அவன் கையில் வச்சிருந்த பெட்ரோலை எடுத்து அந்த பொண்ணு மேலே ஊற்றி கொளுத்திட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாரு. எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க அப்படிங்கிற தகவலை அந்த பையனே ஒப்புதல் வாக்கு மூலமாக வந்து போலீஸ்காரங்கள்ட்ட வந்து சொல்கிறாப்படி. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு வாரமாக வந்து அவன்கிட்ட வந்து சரியாக பேசலையா, வேறு நிறைய நண்பர்களோட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த கொலை முயற்சி கொன்னுட்டாங்க. அந்த பொண்ணு வந்து இப்போ வந்து சிகிச்சை பலனின்றி அடுத்த நாள் வந்து இறந்துட்டாங்க அந்த பொண்ணும். இப்படி அதாவது நம்ம இங்கே உள்ள எல்லாருமே வந்து காதலிக்கிறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் ஒரு பெண் ஆணை பிடிக்கலையானாலும் சரி, ஆணுக்கு வந்து பெண்ணை பிடிக்கலனாலும் சரி, அவங்க அடுத்த துணையை தேடி போகிறாங்க. அதனால் வந்து கொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. அவங்கவுங்க விருப்பம் அது. அதுக்குன்னு கொன்னாதான் வந்து அது வந்து தீரும் அப்படின்லாம் வந்து யாருமே சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்து சுவாதி படுகொலை நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து எண்ணற்ற படுகொலைகள் வந்து நடக்குது. இப்போ சென்னையில் நடந்த சென்னையை பரபரப்பை வந்து அழிச்சிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமான உண்மை. யாருமே இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து கையில் எடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் யோசிக்கணும். யோசித்து இதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, இதனால் நமக்கு என்ன நன்மை வரப்போகுது, இதனால் நம்ம குடும்பத்துக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற பற்றியான விஷயத்தை வந்து யோசித்து அதை அதுக்கப்புறமேட்டுக்கும் சரியான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அதாவது இந்த மாதிரி ஒரு மன உளைச்சலில் இருக்கும்போது அவங்களோட நண்பர்கள், ஒரு சரியான ஒரு யோசனை, அதாவது வந்து நம்ம இப்படி பண்ணுறது சரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தடைக்கு பல முறை யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட கருத்து. யாருமே வந்து இந்த மாதிரியான, அதாவது கொலை பண்ணால் வந்து நம்மளோட இது முடிஞ்சு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அடுத்தடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை தான் பார்க்கணுமே ஒழிய இந்த மாதிரியான குற்றங்களை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அவங்க வாழ்க்கையை அதுக்கப்புறம் அழிஞ்சு போகிற மாதிரியான வேலையை வந்து யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.